திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. திருச்செந்தூர் திருப்புகழ். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர் மன்னை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமை ஏனையாலு தானும் முனை மீதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமை என்னையால தானும் முனை மீதே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சன் மண்ணை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமை என்னையால தானும் முனை மீதே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சகுண சேகு தாளத்தோடு நடமாடும். திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சு குண சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதில் எப்போது வருவாயே. செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதில் எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டரூபகார சேவகார முடிமேலே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டரூபகார சேவற்கார முடிமேலே. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார கொன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபகார எழிலான. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார கொன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபகார எழிலான.
அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டரூபகார சேவக்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபகார எழிலான சிந்தூரமின் மேவு போகக்கார விந்தை கூற மாது வேலைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான சிந்தூரமின் மேவு போகக்கார விந்தை கூற மாது வேலைக்கார செஞ்சொல்லடி யார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரன சூர சூரைக்கார செந்தி நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரன சூர சூரைக்கார செந்தி நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. சிந்தூரமின் மேவு போகக்கார விந்தை கூற மாது வேலைக்கார செஞ்சொல்லடி யார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரன சூர சூரைக்கார செந்தி நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செந்தி நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சன் மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமை ஏனை யாழத்தானும் முனை மீதே. திந்தி திமி தோதி தீ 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 தந்த தன தான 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 செஞ்சகுண சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதில் எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டரூபகார சேவகார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார கொன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்த மிகு வான ரூபகார எழிலான சிந்தூரமின் மேவு போகக்கார விந்தை கூற மாது வேலைக்கார செஞ்சொல்லடி யார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரன சூர சூரைக்கார செந்தி நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செந்தி நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. ஆண்மைக்கார பெருமாளே.